அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் மெய்ஞானபுரம். அந்த ஊர் பக்கத்தில் செம்மறிக்குளம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு அறுநூற்றி ஐம்பத்தெட்டு ஏக்கரில் ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு தண்ணி எப்படி வரும் அப்படின்னா, நம்ம தாமிரபரணி அணைக்கட்டோட கடைசி அணைக்கட்டு ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்குது. அந்த ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டில் தென்கால் சடைநீர் கால்வாய், அந்த கால்வாய் தண்ணி சாத்தான்குளம், உடன்குடி இந்த பகுதிகளில் உள்ள வறட்சியான கிராமங்களுக்கு வரும், வறட்சியான குளங்களுக்கு வரும். அந்த தண்ணி வந்து நகனை, கல்விளை இந்த ஊர்களில் உள்ள குளங்கள்லாம் நிரம்பி கடைசியாக வந்து செம்மறி குளத்துக்கு வரும். செம்மறி குளம் வந்து ஒரு அறுநூத்தி ஐம்பத்தெட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அந்த குளத்தை சுற்றி ஒரு எழுபத்தி ஐந்தாயிரம் வாழைகள், பப்பாளி, நெல் இதெல்லாம் சாகுபடி பண்ணியிருக்காங்க விவசாயிகள். அப்படி தண்ணி அதிகமாக வந்த இடத்துல தான் இந்த எழுபத்தி ஐந்தாயிரம் வாழைகளும் தண்ணியில் மூழ்கிட்டு மூழ்கின உடனே விவசாயிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வாழைத்தார்கள் வந்து அறுவடை பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டு, அதனால் மணப்பாடு ஒரு புகழ்பெற்ற சுற்றுலாத்தலம், அங்கே நம்ம மீனவ நண்பர்கள்கிட்ட போய் ஃபைபர் போட்டை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த போட்டில் ஒரு ஐம்பது மீட்ரு, மன்னிக்கவும் ஐநூறு மீட்ரு, ஒரு அரை கிலோமீட்ரு உள்ளே போய் அந்த வாழையை வெட்டி ஏற்றிட்டு வந்து விற்றுருக்காங்க. அப்போ ஒரு விவசாயம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடக்கு அப்படிங்கிறது இதிலிருந்து நமக்கு தெரியுது. அதனால் நாம் வந்து சாப்பாட்டையும் எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஒரு பழத்தை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது. அதே நேரத்தில் இந்த நகனை ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா, சமீபத்தில் இயக்குனர் மாரி செல்வராஜ் இருக்கார்ல, அவர் வந்து கபடி பயிற்சியாளர் ஒருத்தரை போய் நேரில் பார்த்து அவருக்கு பொன்னாடெல்லாம் போட்டு அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அந்த பைசன் காளமாடன் அந்த படத்தோட ஒரு கருப்பொருளான மணத்தி கணேசன் அவரோட பயிற்சியாளர், அந்த ஊர் தான் நகனை. அந்த நகனை பக்கத்தில் தான் இந்த செம்மறிக்குளம் கிராமம் இருக்குது. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.